Welcome back to Venkat ninety five views. இப்போ பார்த்தீங்கன்னா டிக்கெட் டு ஃபினாலே வந்து செவன்த் ரவுண்டு நடக்க போகுதுங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு டாஸ்க் ஒன்று வைக்கிறாரு. அது என்ன சொல்கிறாருன்னா, அதாவது கொஸ்டின் ஆன்சர், அந்த குவிஸ் ப்ரோக்ராம் மாதிரியா. ஆனால் அது கிடையாதுங்க. அது இது வேறு மாதிரி கேம்லிங்கு. அதை வந்து எப்படின்னா இதில் வந்து இண்டிவிஜுவலாக விளாடணும். எல்லாருக்கும் அஞ்சு காயின் கொடுத்துருவாங்களாம். அவங்க வந்து ஒரு பவுலில் வந்து கொஸ்டின் இருக்கும். அதை எடுத்து ஓகே இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் இப்போ எடுத்து படிக்கணும். அதை மனசு ஃபஸ்ட்டு மனசுக்குள்ளே படிச்சுக்கணும். இதுக்கு நமக்கு தெரியும் இந்த ஆன்சரு அப்படின்னா அந்த கொஸ்டினை லவுடடாக படித்து அவர் யாருக்கு தெரியாதுன்றதை அவரே அனலைஸ் பண்ணி, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் கானா வினோத்துக்கு தெரியாதுன்ட்டு கானா வினோத் அப்படின்ட்டாருன்னா கானா வினோத் சொல்லி ஆகணும். கானா வினோத் தவறாக சொல்லிட்டாருன்னா கானா வினோத் கையில் வச்சிருக்கிற அந்த காயின்லேருந்து ஒரு காயின் பறிக்கப்படும். ஸோ இப்படி தான் ஒரு கான்செப்ட் சொல்கிறாரு. அப்படி பார்த்தீங்கன்னா இதில் ரொம்ப உண்மையிலேயே வந்து கானா வினோத்லாம் வந்து டைட்டிலுக்கு வரக்கூடிய தகுதியான ஆள் தாங்க. இவரெல்லாம் வரக்கூடாது, இந்த டிக்கெட் டு ஃபினாலேயில் வந்து அடிச்சிடக்கூடாதுன்றதுனால இந்த மாதிரி கொஸ்டின் வைக்கிறாரு. இது ஏன்னு பார்த்தீங்கன்னா அவருக்கு கொஞ்சம் நாலேஜ் இல்லை தான். கானா வினோத் என்பது ஒரு நல்ல பாடகர், நல்லா பாடுவார், பொது அறிவு கம்மி தான். அதாவது இந்த கொஸ்டின் அண்ட் ஆன்சர்ஸ்க்கெலாம் கம்மி தான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா
வாழ்க்கைக்கு தேவையான அறிவு கானா வினோத்துக்கு இருக்குதுங்க.
ஆமாம்
இந்த கல்வி அறிவு சம்பந்தமான சில விஷயங்களை வந்து அவங்களுக்கு வந்து சொல்ல முடியாதுன்றது நல்லாவே தெரிஞ்சிருக்கும் பிக் பாஸுக்கு.
அதே மாதிரி ஆமாம் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இவன் நல்லா வந்து கமருதீன் நல்லா இங்கிலீஷ் பேசினா கூட அவனுக்கு இந்த பொது அறிவு இருக்குமா இல்லையான்னு நமக்கு தெரியல. ஏன்னா பார்க்க போது ஒரு மாதிரி இன்னசென்ஸு முகத்தோடயே சேர்த்து சுற்றி நிற்கிறான். ஸோ அது போக போக தான் பார்க்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சுபிக்ஷாக்கு அவ்வளோ நாலேஜ் கிடையாது. எல்லாம் வெளியே வேறு விஷயத்து விஷயத்தில் டெவலப் ஆகிருப்பாங்க.
அவங்கவுங்க இண்டிவிஜுவலாக ஒரு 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 டேலண்ட் இருக்கும் இல்லையா, அதில் வேணால் அவங்க டேலண்டடாக இருப்பாங்க.
ஆமாம், அரோராக்கும் தெரியாதுங்க, இதில் பார்க்கும்போது தெரியுதுங்க.
பட் இ அதுவும் வந்து ஒரு நார்மலாக வந்து பொதுவான ஒரு விஷயங்களை கேட்டு அவங்க வந்து அதுக்கு கொஷின் பண்ணலன்னா சரி ஆமாம் அவங்களுக்கு தெரியலன்னு நம்ம சொல்லலாம். ஆனால் அவங்க கிட்ட இருக்கிற பாயிண்ட்ஸை புடுங்குற வகையில் தெரியாதவங்க கிட்ட தான் இந்த கேள்வியே கேட்குற மாதிரி ஒரு கேமை வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறாரு. அப்போ இதுவும் வந்து கேம்பிளிங்கு.
ஸோ இது வந்து இதில்
ஏற்கனவே அரோரா மாதிரியான ஆட்களை உள்ளே விட்டது அது ஒரு பெரிய அசிங்கம் தான் சொல்லலாம். அவளுடைய அவ செய்கிற அந்த பிஸ்னஸை வந்து இதுக்குள்ளே கொண்டு வந்து இந்த ஸ்டேஜில் வந்து டெவலப் பண்ணி விடுற விஷயத்தை தான் பிக் பாஸ் பண்ணுறாரு. அவன் மேலே அவ்வளோ கேரிங்காக இப்போ சொல்கிறாங்க, அவன் நைட்டு ஃபுல்லாக நல்லா சாப்பிட்டா, நல்லா அந்த கூல்ட்ரிங்க்கு அது எதோ நிறைய விஷயங்கள் அவள் சாப்பிட்டா. அரோரா பார்த்து அவர் சொல்கிறாரு, I know you are mentally tired அப்படின்லாம் சொல்கிறாரு. அவளோட மென்டலை பற்றி இவ்வளோ யோசிக்கிற ஒரு இவர் ஃபிசிக்கலாக ஒரு பொண்ணை அடி வாங்கி மிதி வாங்கி அந்த பொண்ணு வேலை செய்யலன்றத விஜேஎஸ் சொல்லும் போது இவர் எங்கே போயிருந்தாரு அப்போ மட்டும் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஆனால் வந்து அரோரா மாதிரியான கேவலமான ஆட்களை வச்சுட்டு கேவலமான ஒரு விளையாட்டை ஃபிக்ஸ் பண்ணி விளையாடுறீங்க அப்படின்னும் போது இது ஃபுல்லாக வந்து ஸ்கிரிப்டட் தான். இதை வந்து ரியாலிட்டி ஷோன்னு சொல்லிட்டு ஊரை ஏமாற்றி மக்களை ஏமாற்றி ஒரு ஃபோர்ஜரியான ஒரு விஷயத்தை தான் விஜய் டிவி பண்ணிட்டு இருக்குது. அடுத்த சீசன்லேருந்து மக்கள் யாருமே இதை பார்க்க மாட்டாங்கன்றது தான் தோணுது. நாங்களும் ரிவ்யூ பண்ணக்கூடாதுன்னு தான் நாங்களும் நினைக்கிறோம். இந்த இயரே வந்து பார்த்திங்கன்னா ரிவ்யூ பண்ணக்கூடாது. ஏன்னா அரோரா மாதிரியான ஆட்கள் உள்ளே வந்த வந்த வந்ததையுமே அவங்கள பார்த்ததையுமே இரிட்டேட் ஆயிடுச்சு. சரி என்னடா இவங்களுக்கு இவங்கள வச்சு ஒரு கேம் விளையாடுறேன்னா அந்த கேமோட தரம் என்னவா இருக்கும்?
இந்த ஷோ இனிமே ரி ரிலே ஆகக்கூடாதுன்னு பேன் பண்ணி விட்டாங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும்னு நினைக்கிறோம் நாங்கள்.
இதில் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பிக் பாஸ் சொல்கிறாரு எல்லாம் இண்டிவிஜுவலாக விளையாடுங்கன்னு. நான் அதே பிக் பாஸ் தான் கேட்குறேன். டிக்கெட் டு ஃபினாலே ஆறு நடந்தது. அதில் பார்த்தீங்கன்னா அந்த க கில்லர் காயின் டாஸ்க்கு, அதில் வந்து டாப்பில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா சபரி இருந்தால், அடுத்தது பார்த்தீங்கன்னா ஃபாரு கமருதீன் இருந்தாங்க. ஸோ இவங்களை வந்து டைரெக்டாக வந்து ஃபிசிக்கலாக அட்டாக் பண்ண முடியாதுன்னு தெரிஞ்சு தான் ஒரு அப்படியே கேங் ஃபார்ம் பண்ணி அப்போ அந்த விளையாடுறதுக்கு முன்னாடியே அவங்கள அழுத்தி காலி பண்ணிட்டாங்க. இதில் கேடுகெட்ட செயல் பார்த்தீங்கன்னா நம்ம சுபிக்ஷாவை சொல்லலாம், விக்ரம் சொல்லலாம், அரோரா சொல்லலாம்.
விக்ரம் சுபிக்ஷா.
அப்போ என்னன்னா இவங்கெல்லாம் வின் பண்ணிடுவாங்க, டிக்கெட் டு ஃபினாலே போகணும் போகக்கூடாதுன்ற பிளானில் வந்து விளையாடினவங்க தான் இவங்க. ஆனால் இப்போ வந்து பிக் பாஸ் சொல்கிறாரு இந்த கேமில் வந்து இண்டிவிஜுவலாக விளையாடணும்னு. அதை ஏன் நேற்றே சொல்லலைன்னு தான் எங்கள் கேள்வி. ஏன்னா நேற்று முக்கியமான ஆளெல்லாம் வந்து வீழ்த்தியாச்சு, இனிமே வந்து அவங்களால ஸ்கோர் பண்ண முடியாது.
அப்போ இதுலயே வந்து பிக் பாஸ் ஓட அந்த டீமும் சரி விஜய் டிவியும் இவ்வளோ ஒரு பிளான் பண்ணும்போது பாரு அண்ட் கம்ருதீன் விஷயத்துல எவ்வளோ பிளான் பண்ணி எவ்வளோலாம் பண்ணுவாங்கன்றத மக்கள் நாம தான் யோசிச்சு பார்க்கணும். ப்ளஸ் வந்து இது வந்து ரியாலிட்டி ஷோ கிடையாது, இது வந்து ஒரு ரீல் ஷோன்னு தான் சொல்லலாம். ரீல் கூட இல்லை, ஸ்கிரிப்டட், ஃபுல்லி ஸ்கிரிப்டட் தான். ஏன்னா ஃபர்ஸ்ட் செகண்ட் வீக்லேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த டைனிங் ஏரியாவில் வந்து பாரு அண்டு துஷார் உட்காந்து பேசிட்டு இருப்பாங்க. காலையிலேருந்து நடந்துரு முடிஞ்சிருக்கும் ஒரு பெரிய ஃபைட்டு, நந்தினிலாம் இருந்தாங்க. அப்போ எல்லாமே முடிஞ்சிருக்கும். நைட்டு உட்காந்து துஷார் கிட்ட அவங்க டிஸ்கஸ் பண்ணுவாங்க, இன்னைக்கு ஷோ எப்போ, இன்னைக்கு எப்படிடா போயிருந்திருக்கோம், இன்னைக்கு நல்லா தானே எல்லாரும் பண்ணோம் காலையிலேருந்து நைட் வரைக்கும். அப்போனா தெரியுதுங்களா? அப்போ ஒவ்வொரு தடவையும் அவங்க ஸ்கிரிப்ட் நம்மளுக்கு தெரிஞ்சது கன்ஃபெஷன் ரூம்ல இருந்து வர ஒரு ஒரு இவங்களுக்கு டாஸ்க்குக்கு வர லெட்டர் மட்டும் தான் நாம பார்க்குறோம். இவங்க என்ன மாதிரி கேரக்டர் ப்ளே பண்ணணும், எப்படி பண்ணணும், ஓவர் டூவா ஒரு சில விஷயங்களை நிஜமாலுமே ஒரு சில விஷயங்கள் வெடிக்கும் போது அதை எப்படி கண்ட்ரோல் பண்ணணும், கட் பண்ணணும். ஏன்னா ஏற்கனவே நம்மளுக்கு லைவே எடிட் பண்ணி தான் காட்டுறாங்க, ஏற்கனவே நடந்தது தான் நம்மளுக்கு காட்டுறாங்க. ஸோ இது ஒரு ஒரு சீரியல் மாதிரி தான், நூறு நாள் சீரியலாக ஓடுது. இனிமே மக்கள் வந்து இதில் டைமை ஸ்பெண்ட் பண்ணாமல் நியாயமான நல்ல விஷயங்கள் எவ்வளவோ இருக்குது, இதெல்லாம் வந்து சப்ஸ்கிரைபர்ஸோட பகிர்ந்துக்கிறதுக்கு நாங்கள் எங்களோட யோசனை அப்படி இருக்கு. நீங்க என்ன நினைக்கிறீங்க இதை பத்தின்றத உங்களுடைய கருத்துக்களை நீங்க பதிவிடுங்க.
ஓவரால் பார்த்தீங்கன்னா விஜய் டிவி பிளான் பண்ண பிரகாரம் அரோரா தாங்க வின் பண்ணுறாங்க. அரோராவை வின் பண்ண வைக்கிறதுக்காக தான் இந்த மாமா டீம் வந்து பலூன் அக்காவை வின் பண்ண வைக்கிறாங்க. இதுதாங்க உண்மை. டிக்கெட் டு ஃபினாலேவில் வந்து இவ வந்து வின் பண்ணுறான்னா அதான் சொன்னேன்னா தரமே இல்லாத தரங்கட்ட சேனல்னா கே கேவலமான ஒரு விஷயம் என்னென்னா இந்த விஜய் டிவியுடைய பிக் பாஸ் நைன் தாங்க சொல்லணும். இவ்வளோ ஒஸ்ட்டாலாம் நடக்கக்கூடாது. இதில் வந்து ரொம்ப வழி வழி எடுத்து பார்த்தா விஜேஸும் வழியிறாரு, பிக் பாஸும் வழியிறாரு.
விஜய்
என்ன தான் அப்படி அரோராண்ட இருக்குன்னு தெரியல. மானங்கெட்ட சேனல் ஆகுது.
இவங்க வந்து பாருக்கு வந்து கண்டிப்பா வந்து டைட்டில் தர மாட்டாங்க, அவளுடைய போட்ட உழைப்பு எல்லாம் வேஸ்ட்டு தான் நமக்கு வந்து நல்லாவே வெட்ட வெளிச்சமாவே தெரிஞ்சிருச்சு. அதனால எப்படியாவது போறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த கொண்டாட்டம் வரைக்கும் எப்படியோ ஒரு கொஞ்சமாக அப்படியே ரிவ்யூ பண்ணிட்டு நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு உள்ளே நடக்கிற விஷயங்களை தெரியப்படுத்திடுறோம். அதுக்கு அடுத்தது என்ன மாதிரியான கண்டென்ட்டை நம்ம வந்து நம்ம பேசலாம், உருப்படியான நல்ல சில விஷயங்களை பேசிக்கலாம். ஏன்னா நம்ம வந்து ஒரு நம்மளோட எண்ணங்கள் எல்லாமே ஒரே ஒரு வைப்பில் போயிட்டே இருக்கு. ஸோ அதை வந்து நம்ம எப்போவுமே வந்து தக்க வச்சுக்கிறதுக்காக என்ன கண்டென்ட் பேசலான்றதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் போடுங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
Thank you.